Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல டிராக்டருடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. டிராக்டர் வந்து ஸ்வராஜில் 735 FE model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2004 மாடலுங்க. TN 41 registration ஆன வண்டி. ஃபுல் நம்பர் TN 41 M 8007. இதாக பார்த்தீங்கன்னா அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லர் மற்றும் அஞ்சு கொத்து கலப்பையே வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. அஞ்சு கொத்து கலப்பையும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் சேஸ் ட்ரெய்லருங்க, கட் டைப் ட்ரெய்லர் தான், கோயம்புத்தூர் டைப் ட்ரெய்லருங்க. சைடு டோர் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ட்ரெய்லரும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த ஸ்வராஜ் 735 FE 2004 model வண்டி, ட்ரெய்லர் மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை இது மூணுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் 735 FE வண்டி, ட்ரெய்லர் கட் டைப்பில் மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை மூணு செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.